ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த saree, blouse எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பொண்ணுக்காக தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 2-3 saree மட்டும் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போகிறதுக்காக தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பாதி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா த்ரெட் பைப்பிங் யூஸ் பண்ணி தைக்கணும். சில ப்ளவுஸ்லாம் நார்மலாக ரவுண்டு நெக்கை யூஸ் பண்ணி தைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1-2 ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைனாக தைக்கணும். இதில் 3 டாட் ப்ளவுஸும் இருக்குது, பிரின்சஸ் கட் ப்ளவுஸும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸ் எல்லாமே எப்போ டெலிவரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை டெலிவரி பண்ணணும். அப்புறமா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க வீடு 28ஆம் தேதி பால் காய்ச்சுறாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ப்ளவுஸ், பட்டு பாவாடை, தாவணி பாவாடை சட்டை இந்த மாதிரி தைக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு கொண்டுட்டு வருவாங்க. புதன்கிழமை காலையில் 10 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு ரிட்டன் வந்து அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் டெலிவரி பண்ணணும். அதனால எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ் எனக்கு இருக்குது. நான் ஒரு ஆள் மட்டும்தான் தைக்கிறேன், ஆள் போட்டெல்லாம் நான் தைக்கலை. எங்கள் ஊரில் 200 கஸ்டமரையே நான் வந்து மெயின்டைன் பண்ணி இது பெரிய விஷயம் கிடையாது.